Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய் நாற்று தாங்க. சரி, அதை விதை போடும்போது அந்த விதையிலேருந்து வந்த நாற்று தாங்க இது. பாருங்கள், ஒன்றும் இல்லைங்க, நம்ம வீட்டில் இருக்கிற கத்திரிக்காய் என்ன முத்தின கத்திரிக்காய் இருந்தாலும் இல்லை வேஸ்டேஜ் ஆனாலும் அந்த கத்திரிக்காய் உள்ளே இருக்கிற அந்த விதைகளை எடுத்து வெயிலில் காய வச்சு இந்த மாதிரி கொக்கோபெட் போட்டு கொஞ்சம் நம்ம அப்படியே தூவி விட்டுனா இந்த மாதிரி நமக்கு வந்து கத்திரிக்காய் செடிகள்லாம் நிறைய வந்துடுதுங்க. இந்த நாற்று பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ஓரளவு வளர்ந்துருச்சு. இப்போ இதை வந்து இப்படியே விட்டால் கொஞ்சம் வளராது. அதனால் வேறு ஒரு க்ரோ பேக்கில் வச்சு அதை வந்து தனித்தனியாக நடணும் அப்படின்றதுக்காக இப்போ இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இப்போ இது இத்தனை நாற்று வந்திருக்கான்னா நிறைய க்ரோ பேக் தேவைப்படும். என்கிட்ட இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது. அது வரைக்கும் போட்டு மீதியை வந்து அதுக்கப்புறமா நடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். இப்போ அதை தான் இப்போ நான் நட போகிறேன். இப்போ ஒரு ஒரு செடி, ஏன்னா ஒரு ஒரு செடியும் முக்கியமானது, அந்த அளவுக்கு பெரிய செடியாக வரக்கூடியது. அதனால் ஒரு ஒரு செடிக்கும் நான் முக்கியத்துவம் கொடுக்குறேன். அதனால் ஒரு ஒரு செடியை எடுத்து இப்போ நட போகிறேன். வாங்க நம்ம நடலாம். க்ரோ பேக்கில் மண்ணெல்லாம் போட்டு தயாராக வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா நடுவில் குழியை தோண்டி ஒன்று ஒன்று வந்து நம்ம அதை வந்து நடணும், அவ்வளோதான். வாங்க அதை வந்து நடலாம். பாருங்கள், அதுக்கப்புறம் வேர்கள்லாம் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வேர்கள் வந்திருக்கு பாருங்கள். அதனால் நம்ம நட்டோன்னா இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வளர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நடலான்ட்டு நட்டாச்சு, நட போகிறோம். ஸோ இந்த மாதிரி வீட்டில் நம்மளே விதைகளை விதைச்சி நம்மளே க பெரிய ம செடிகளாக வச்சு அதுலேருந்து காய்கறிகளை நம்ம வந்து பயன்படுத்தும் போது நமக்கு ஒரு அது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ ஏற்கனவே எங்கள் வீட்டில் கத்திரிக்காய் செடி இருக்குது. அதுலேருந்து விதைகளை வந்து நட்டு இப்போ ரெண்டு மூணு செடிகள் ஆகிப்போச்சு. இப்போ அதுலேருந்து வந்த ஒரு ஒரு கத்திரிக்காவை எடுத்து மறுபடியும் இந்த மாதிரி காய வச்சு இந்த மாதிரி நாற்று எடுத்திருக்கேன். பாருங்கள், அந்த கத்திரிக்காய் செடி கூட கடைசியாக நான் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள். அதனால் எனக்கு வந்து ஒரு ஒரு செடியும் ரொம்ப முக்கியம். அதனால் ஒவ்வொன்றுத்தும் ஒரு க்ரோ பேக் வளர்த்து அதுக்கப்புறம் அது வளர்ந்த பிறகு பெரிய க்ரோ பேக்கில் பெரிய டபுளையோ போட்டு நான் வளர்க்க போகிறேன். இது சீத்தாப்பழம் வந்து அது வேறு. இப்போ பாருங்கள், இப்போ வந்து ஒரு கத்திரிக்காய் செடியை முதல் முதல்ல நடவு செய்தாச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது பெருசாக வளர்ந்த பிறகு வேறு ஒரு க்ரோ பேக்கில் பெரிய க்ரோ பேக்கில் போட்டு நம்ம வளர்க்கலாம். இந்த மாதிரி நிறைய நாற்றுகள் விட்டுருக்கு. இப்போ ஒவ்வொன்றும் சேர்த்து நட போகிறேன் நான். அதுக்கு தான் அந்த க்ரோ பேக்கில் மண்ணெல்லாம் போட்டு தயாராக வச்சுருக்கேன். எடுத்து நட வேண்டியது தான் பாக்கி. இந்த லைட்டாக என்ன தண்ணி ஊற்றிடலாம். நல்லா தேவையில்லைன்னு நினைக்கிறேன், அதுவே நல்லா பச பசன்னு இருக்குது. இப்போ பாருங்கள், ரெண்டாவது செடி, அது வேர்கள் பாருங்கள், இது வரைக்கும் நீளமாக நல்லா பச பசன்னு நிறைய வருங்க சுற்றி. ஸோ இப்போ அதையே எடுத்து நம்ம வந்து நட்டுடலாம். வேர்கள் பாருங்கள்.
இப்போது அந்த ஹோல்ஸில் உள்ளே அழகாக மெல்ல விட்டுட்டு லைட்டாக மண்ணை தள்ளிடலாம். அவ்வளோதாங்க. ஒன்று ரெண்டு ரெண்டாவது செடி இன்னும் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் ஓரளவு தான் நட முடியும். ஒரு நாலு எட்டு பன்னெண்டு பன்னெண்டு க்ரோ பேக் என்னவோ இருக்குது, பன்னெண்டு. அதில் ஒவ்வொன்றா நான் நட்டுட்ருக்கேன். பாருங்கள், வேர்கள் பார்த்தீங்களா உள்ளே எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பார்த்தீங்களா? பாருங்கள் வேர்கள் பாருங்கள். இப்போ மூணாவது க்ரோ பேக்கில் சின்ன க்ரோ பேக் அது, அதில் நட்டெல்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நிறைய இருக்குது. இத்தனைக்கும் நான் க்ரோ பேக் எடுக்கணும். சரி, இருக்கிற க்ரோ பேக்கை வச்சு நம்ம வந்து அடித்து விடலாம் அப்படின்ட்டு இப்போ அடுத்த செட்டு பாருங்கள் ரெடி ஆகி போச்சு. அதுலேயும் நட்டாச்சு பாருங்கள், அழகாக சூப்பராக நட்டாச்சு. இப்போ இது இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக வந்த பிறகு நான் மறுபடியும் வீடியோ போடுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நட்டாச்சு நான். ஆனால் இன்னும் பேலன்ஸ் இருக்குது பாருங்கள். இன்னும் இவ்வளோ நாற்று இருக்குது, இவ்வளோ நாற்றையும் நான் நடணும். சரி, வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி ஒவ்வொன்றும் நடுவோம். ஏன்னா இதுக்காக தான் இவ்வளோ நம்ம கஷ்டப்பட்டோம். நம்மளால் ஒரு செடி கூட நம்மளால் உருவாக்க முடியாது. அதனால் வெயிட் பண்ணி மறுபடியும் க்ரோ பேக் தயார் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா நடுவோம். அப்போ நிறைய கத்திரிக்காய் செடி வரும். அப்போ நிறைய கத்திரிக்காய் செடி வரும், நிறைய கத்திரிக்காய் கிடைக்கும் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், இப்போ இதை எடுத்து அப்படியே பஞ்சாக எடுத்து அதை அப்புறம் வந்து எடுத்து அதை ஒவ்வொன்றா பிரித்து நட வேண்டியது தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ ஒவ்வொன்றா பிரிக்கணும். பிரித்து அழகாக நடணும். பார்க்கவே அழகாக இருக்குது இல்லைங்களா? பார்த்தீங்களா வேர்கள் பார்த்தீங்களா? ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணால் தான் நமக்கு கிடைக்கும். முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். அதனால் முயற்சி தாங்க எல்லாத்துக்கும். நம்ம டைம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம ஏதாவது ஒன்று நம்ம வந்து செடியை நட்டு நம்ம வீட்டுக்காக நம்ம வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆசையாக இருக்குங்களா? நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் கத்திரிக்காய் கடையில் போய் வாங்குறதே கிடையாதுங்க. வீட்டில் இருக்கிற கத்திரிக்காய் எப்பப்போ தேவையோ சாம்பார் வைக்கணும் ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் கிடச்சிருது. கத்திரிக்காய் பொரியல் பண்ணோமா அதுக்கும் ஒரு பத்து கத்திரிக்காய் கிடச்சிருது. அதனால் கத்திரிக்காய் மேலே இன்ட்ரெஸ்ட் ஆகிடும். சீக்கிரம் வளரக்கூடியதுங்க இந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய், கீரை இதெல்லாம் சீக்கிரம் உடனே நமக்கு வந்து பலன் கொடுத்துரும் நமக்கு. பாருங்கள் வேர்கள், இதில் ஒரு ரெண்டு செடி நடலான்னு ஒரு ஐடியா. ஏன்னா அந்த ரெண்டு வேர்களை பின்னிட்டுருக்கு, அதனால் அதை பிரிக்க எனக்கு மனசு இல்லை. அதனால் ரெண்டுமே ஒன்றா சேர்த்து நட்டுட்டேன்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா ஹைட்டாக வளரும். இந்த மாதிரி தனியாக எடுத்து வைக்கும்போது ஹைட்டாக வரும். இன்னும் ஹைட்டாக வந்த பிறகு வேறு நட்டுடலாம். பாருங்கள், இந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் காலி பண்ணிட்டேன். இதையும் காலி பண்ணிட்டேன். அந்த கார்னரில் கொஞ்சம் காலி பண்ணிட்டேன். இன்னும் நிறைய இருக்குது பாருங்கள். இவ்வளோ அழகாக பாருங்கள் நட்டு இருக்கேன் பாருங்கள். இன்னும் இவ்வளோ பேலன்ஸ் இருக்குது. இது அப்புறமா நடலான்னு ஒரு ஐடியா. அந்த ஒரு பஞ்சு அப்படியே முடிச்சிட்டேன், ஃபினிஷ்டு. இந்த பக்கம் கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணி இன்னும் பேலன்ஸ் கொஞ்சம் இருக்குது. இங்கே கொஞ்சம் இருக்குது, இங்கே கொஞ்சம் இருக்குது, இங்கே கொஞ்சம் இருக்குது, இங்கே கொஞ்சம் இருக்குது. இன்னும் நிறையவே இருக்குது. அப்புறமா ஒன்றா நட்டுக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். நாலு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு நட்டு இருக்குங்க. இன்னும் நிறைய இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.